வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம பெங்களூர் கடை ஓப்பனிங்க்கு போய்கிட்டு இருந்தோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிட்டு நம்ம கிருஷ்ணகிரியை நெருங்கும்போது நம்ம கடை இருக்கே, அங்கே போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாமே ஓரளவுக்கு அவங்க விற்று முடிச்சுட்டாங்க. நம்ம ஃபோன் எடுத்து சொன்னோம், நாங்கள் இப்படி வர்றோன்னு. எங்களுக்காண்டி மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கடையில் சாப்பிட்டா நமக்கு ஒரு வீட்டில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா டெய்லி இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால ஹோட்டல்லே சாப்பிட்றோம். நம்ம கடையில் சாப்பிட்டா நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்றது இருக்காது, வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். காரணம் என்ன, நம்ம வீட்டில் தயாரிக்கிற மசாலையில் தான் இங்கே உள்ள எல்லா உணவுமே செய்கிறாங்க. அதுதான் இப்போ பாருங்கள், நம்ம கிருஷ்ணகிரி உங்கள் மீனவன் கடையில் தான் நிற்கிறோம். பாருங்கள், அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி கடைக்கு உள்ளே வரும்போதே நிறைய பேர் பைக்கில் வந்து சாப்பாடு இருக்கா இருக்கான்னு 10 மணிக்கு வந்து கேட்டுட்டு போகிறாங்க. நான் பார்த்தேன். ஆனால் நாங்கள் அவங்க முடிஞ்சு போச்சு, எங்களுக்காண்டி மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்களா, அதனால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ நேரம் நிறையா பேர் வந்து வாங்குறாங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்றாங்க. அந்தளவுக்கு நம்ம ரொம்ப வீட்டில் உள்ள சாப்பாடு மாதிரி இருக்கிறனால பண்ணுறாங்க. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. வா, அப்படியே இங்கே சொல்லுவோம் என்னென்ன இருக்குது நோடியா. மெயினாக வந்துக்கிட்டு காலையில் வந்து இங்கே வந்து பச்சை மீன் விற்பாங்க. பச்சை மீனுனா ஃப்ரெஷ் மீன் விற்பாங்க. அந்த மீன் விற்றுட்டு அதுக்கப்புறம் மதியம் உணவு இங்கே சாப்பாடு. வாங்க சொல்லுங்கள்,
சொல்லுங்க நீங்க.
நீங்களே சொல்லுங்கள் வாங்க. என்ன நம்ம என்னென்ன கொடுப்போம் மதியம் அதையெல்லாம்
மதியம் வந்துட்டு மீன் குழம்பு சாப்பாடு, அது கூட மீன் ப்ளஸ் ரசம் வரும், மீன் ஃப்ரை இருக்கும், எல்லா வெரைட்டி மீன் ஃப்ரை வரும். அந்த மாதிரி எல்லாம் ஈவினிங்கில் 6 மணிலேருந்து 9 மணி வரை இட்லி மீன் குழம்பு, இடியாப்பம் மீன் குழம்பு, அந்த மாதிரி மீன் ஃப்ரை எல்லாமே கிடைக்கும்.
என்னென்ன மீனில் என்னென்ன ஃப்ரை நம்ம ஃப்ரை எப்படி கொடுக்குறோம்?
ஃப்ரை வந்துட்டு ஆயில் ஃப்ரையும் இருக்குது, தவா ஃப்ரையும் இருக்குது. தவா ஃப்ரை கேட்குறவங்க வந்து தவா ஃப்ரை, ஆயில் ஃப்ரை கேட்குறவங்க ஆயில் ஃப்ரை, அந்த மாதிரி இருக்கும்.
ஆயில் ஃப்ரை இப்படி எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம இந்த டிஸ்பிளே பார்த்தோம்னா காலையில் வந்து இந்த லக்கத்தில் உள்ள மீன் இருக்கும். நம்ம கடைக்காரிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த உடனே அந்த மீன் ஃபுல்லாக இதில் இருக்கும். இப்போ மீனை ஃபுல்லாக விற்று முடிச்சிருவாங்க. ஃப்ரைக்கு குழம்புக்குன்னு தனியாக கொஞ்சம் மீன் நம்ம அனுப்பி வைப்போம். அதை வச்சு தான் அதை தனியாக விற்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அந்த அப்படியே பளபளன்னு க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. பாருங்களேன், இதில் மீன் இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது. அதே மாதிரி கடையில் எந்த ஸ்மெல்லும் பார்க்க முடியாது. மெயினாக அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலாகவே அதை ரன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் மீன் நம்ம மீன் வாங்குறோமா. இங்கே மீனை வந்து கட் பண்ணி நம்ம கடையோடைய மாடலே உங்களுக்கு தெரியும். இதுக்குள்ளே வந்து மீனை வந்து நம்ம கொடுத்தோம்னா கட் பண்ணி நமக்கு இது வழியே தந்துடுவாங்க. ஏன்னா இதுலேயுமே கண்ணாடி செட்டப் தான் வச்சுருப்போம். ஏன்னா மீன் கட் பண்ணுறதை நிறைய பேர் பார்த்து ரசிக்க ஆசைப்படுவாங்க. அதே ஓப்பனாக வச்சோம்னா அதை வெட்டும்போது செதில், அந்த அழுக்கு, ரத்தம் இது எல்லாமே தெரிக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் போட்டிருக்கோம். இந்த லக்கத்தில் வச்சு அந்த மீனை கொடுப்பாங்க, டெலிவரி பண்ணுவாங்க. அப்புறம் இதுதான் நமக்கு இங்கே வந்து ஈவினிங் வந்து சாப்பாடுக்கான எல்லாமே இங்கே தான். அப்போ வரமே விட சுட சுட அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, ப்ரான் இறாலு அது வந்து 65 மாதிரி போட்டு வச்சுருக்காங்கண்ணே. நல்லா
எறா 65. ஆமாம், ஆயில் ஃப்ரை.
அதான் நல்லா
இது எறா 65, இது ஆயில் ஃப்ரை.
65 மாதிரி நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா கருவேப்பிலையை பாருங்கள், இப்படி கருவேப்பிலை போட்டிருக்காங்க. இது வந்துக்கிட்டு எறா ஸ்டிக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே அப்பா சூப்பராக இருக்குது.
வந்து எறா ஸ்டிக்கு.
அப்புறம் வந்து
அது திருக்க இருக்குது, உருட்டு நகரம் இருக்குது. அதில்
இது வந்து திருக்கையுடைய ரெக்கை. அப்புறம் வந்துக்கிட்டு இது வந்து உருட்டு நகர். அதாவது இந்த ஒரு மீனை ஒரு பகுதியை செதுக்கி இங்கே ஒரு பீஸு தனி முள்ளே இல்லாமல் இந்த பகுதியில் வந்து முள்ளோடு வச்சுருக்காங்க. நமக்கு தேவைன்னா இந்த முள் இல்லாமல் சின்ன பிள்ளைய கொடுத்துட்டு நம்ம இதை பெரியவங்க கூட இந்த முள்ளோடு உள்ளதை முள் எடுத்து சாப்பிட்றலாம். பாருங்கள் எப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு.
வஞ்சரம்
அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் வஞ்சரம் இது, ஏன்னா நம்ம கடைசி டயத்தில் வந்தனால அந்த வஞ்சரம் வால் பகுதியை தான் வச்சுருக்காங்க.
ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
இல்லை முடிஞ்சு போனால் அதுக்கு நம்ம தப்பு தானே, அவங்க என்ன பண்ணுவாங்க கடைசி அந்த வால் பகுதி வஞ்சரம் மட்டும் மிஞ்சிருக்கு.
க்ளோஸ் ஆகிற டைம் இல்லையா?
அப்புறம் வந்து இங்கே பாருங்க மீன் குழம்பு
மீன் குழம்பு
பார்த்தீங்களா? மீன் குழம்பு நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குதா? நல்லா வாழை இலை போட்டு தான் நமக்கு இங்கே வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு சுத்தமான ஒரு வாழை இலையை அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி எடுத்து தெளிச்சிருவோம்.
I will stand. பந்திக்கு பிந்தணும். சரி, என்ன படைக்கு பிந்தணும் பந்திக்கு முந்தணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க.
படைக்கு பிந்தணும். ம்
அதனால
அப்பா நெத்திலி இப்போ தான் எடுத்தாங்க. இவன் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நெத்திலியில் வந்து நம்ம கடல் மாவு சேர்க்க சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த நெத்திலியுடைய ருசி அதிகமாக உணர முடியாது. அதனால் மசாலா மட்டும் தான் சேர்த்துருப்பாங்க. அப்பா
ஃபிஷ் ஆம்லெட் ட்ரை பண்ணி சொல்லுங்க.
நெத்திலிலாம் நம்ம அந்த ஸ்மெல்லே இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருக்குது பயங்கரமாக. இவனால் நம்ம ஒன்று ரிவ்யூ ஒன்று சாப்பிட்டு பார்த்துக்கிறதுக்குள்ளே இவன் இங்கே தின்னு முடிச்சிடுவான் போல். ஆத்தாடி ஆத்தா முரட்டாளாக இருப்பான் போலயே. இங்கே பாருங்க அந்த இறாலு அப்படியே அழகாக அப்படி உள்ளே குத்தி வச்சுருக்காங்க பாருங்க. அதில் அப்படியே அந்த உள்ள பின்னாடி கீறி அந்த குடலை எடுத்துட்டு அப்படியே பண்ணியிருக்காங்க. அப்படியே இதை வந்து மைனஸில் அப்படியே முக்கிக்கிடுவோம்.
ம், அருமை. அட
அண்ணா, இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருங்கண்ணே.
செம டேஸ்ட்டாக இருக்க பாரு ஆள்.
அதான் டெய்லி இந்த மாதிரி ஒரு கடைக்கு ஏதாவது ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போங்கண்ணே.
எங்கள்ல 29 கடை இருக்குது. 29 கடை சுற்று ஒரு மாதத்தில் 29 நாள் போனால் 29 கடைக்கு
கடைக்கு போயிடலாம். ம்,
அதான் நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போக மாட்டீங்க.
ஒரு கடைக்கு ஒரு நாள் போனால் 29 கடை.
ஒரு மாதம் ஃபுல்லாக போயிடலாம். இங்கே தான் எதை சாப்பிடணும்னு தெரியலையே, இவ்வளோ இருக்குது. டாடா டாடாடா. இறால் 65 சாப்பிட்டு பார்ப்போம். ஆனால் இருக்கிறதுலே இறால் வந்து ரொம்ப அல்டிமேட். அதுவும் இது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி சாப்பிட்ருக்கோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி போயிருக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு. இன்னும் சாப்பாடே மெயின் சாப்பாடே வரல, அதுக்குள்ளே இது வெறும் ட்ரெய்லர் தான் சொன்ன மாதிரி தான் இருக்கும் போல.
இது ஸ்டார்டர்ஸ், இது ஒன்லி ஸ்டார்டர்.
இங்கே இருக்குது மீன் ஆம்லெட்.
மீன் முட்டை
இப்போ வந்து இது மீன் ஆம்லெட் எப்படின்னா, இதுக்குள்ளே மீனை உதுத்தி போட்டுட்டு அதுக்குன்னு இதுக்கு ஒரு மசாலா, அந்த மீனுக்கான அந்த அந்த காரம் தெரியும்னு சொல்கிறக்காண்டி அதுக்கு ஒரு மசாலாவையும் கலக்கி ஆம்லெட்டையும் முட்டையும் சேர்த்து உள்ளே கலக்கி அப்படியே மொத்தமாக செஞ்சு வச்சுருக்கு. சூப்பராக இருக்குங்க. மீனை வந்து நம்ம இன்னொரு வேறு மாதிரி சாப்பிட்ட மாதிரி இருக்குது. மீனை வந்து அந்த கறியை எடுத்து சாப்பிட்டா குழம்பு வச்சாலும் ஃப்ரை பண்ணாலும் அது ஒரு சுவை இருக்கும்ல, இதை அதை இன்னொரு மாடலில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அடுத்து வந்து நம்ம நண்டு, இந்த பாருங்க, நண்டு அப்படியே பூசி முழுகி வச்சிருக்கு.
இன்னும் இருக்கா? வந்துக்கிட்டே தான் இருக்கு.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சிருச்சா? பரவாயில்ல. இன்னும் வருமா?
இல்லை இல்லை, இன்னும் வேணும்னா பண்ணிடலாம்.
இன்னும் இல்லையா? ஓகே,
இனிமேல் கேட்டாலும் கிடைக்காது. உண்மையிலேயே அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ண இல்லைன்னா உண்மையிலேயே எங்கள் கடைன்னு சொல்கிறக்காண்டினா நான் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து நீங்களே வந்து சொல்லுங்கள். கமெண்டில் கூட வந்து திட்டுங்க, நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு.
திட்டுங்க.
உண்மை இல்லை, நல்லா இல்லைன்னா திட்டுங்க, நல்லா இருக்குது அதான் நம்ம சொல்லணும்ல. இப்போனா டேய் உன் கடை நீ எப்படி பண்ணாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சாப்பிட்டு பாருங்கள், வந்து உண்மையிலேயே ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்ட வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஏதாவது ஆஃபர் கொடுக்கலாமா?
கொடுங்க.
சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண சொல்லிடுவோம் உங்கள் மீன் சார்பா.
அப்படியே எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கட்டாயப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
இல்லை, நல்லா இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணணும்.
நல்லா இல்லைன்னு சொன்னால் ரீஃபண்ட் பண்ணணுமா? வேணுக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னீங்கன்னா போதும் போதும். இது இட்லியா இல்லை என்னன்னு தெரியல, இவ்வளோ தண்டியாக இருக்குது, முரட்டா இருக்குது, பெரிய இட்லி இது. இட்லி பெருசாக இருக்குது. 3 இட்லி சாப்பிட்டாலே ஓரளவுக்கு திருப்தியாயிரும் போல வயிறு. இந்த பாருங்க, அப்படியே நம்ம இந்த ஃப்ரை பண்ண ஒரு மீனை எடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம். அப்படியே இந்த உருட்டு நகரையை ஒரு பகுதி அப்படியே அறுத்து வச்சுருக்காங்க. அதில் முள்ளே இல்லாத பகுதியை நம்ம அப்படியே எடுத்துருவோம்.
சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது, சிக்கிக்கும்.
எல்லா பிள்ளைங்க எடுத்து சாப்பிடுங்க. பாருங்க,
செலவிட்ட பண்ணிங்கன்னு என்னைய தானே சொன்னீங்க. இன்னும் எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆகலை.
இந்த அவனுக்கு தான் விளையாட்டு சொன்னேன்.
என்ன அது பண்ணா மீன், பண்ணா மீன் தூக்கிட்டான் பாருங்க. இங்கண்ணே குழம்பு தரா, குழம்பு
சரிங்களா இருக்கா வீடியோ?
ஊற்று குழம்பு இட்லி மேலே ஊற்றுறா.
இட்லி மேலையா?
குழம்புனா இட்லி மேலே ஊற்றணும், லாக்கா ஊற்றக்கூடாது.
ஓகே,
அப்பா
இல்லை அந்த இதை பிளேட் இந்த பிளேட் மேலே வைங்க.
அப்படியே ஊற்றியாச்சு.
சும்மா அந்த வேலையை பார்ப்போம்.
நீங்கள் அந்த வெங்காயம் லெமன் வைங்க.
இட்லி குழம்புக்கு ஒரு மீன் பீஸ் கொடுத்துறீங்களோ? பாருங்க எப்படி 3 இட்லி ஒரு மீன் குழம்பு.
3 இட்லி, ஒரு மீன் குழம்பு, ஒரு பீஸ் மீன் வரும். அதில் 50 ரூபா பிளேட்.
அது எவ்வளவு பாருங்க. மீன் இட்லி சைஸை பாருங்க. 3 இட்லி ஒரு மீன் குழம்பு, உங்களுக்கு அதில் ஒரு மீன் பீஸோடு சேர்த்து 50 ரூபா. பார்த்துக்கிறங்க. நைட்டு சாப்பாடு மட்டும் 50 ரூபாய்க்குள்ள ஈஸியாக முடிச்சிடலாம். நீங்கள் ஒரு 50 ரூபா கையில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மீன் விருந்து உங்களுக்கு சாப்பிட்றலாம். நல்லா இருக்குது குழம்பு, சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறவங்களுக்கு ஒரு பிளேட் மத்தி நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கணும் ஃப்ரையில். ஓகே, கொடுப்பீங்களா?
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்கணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறீங்க, அது நீங்கள் ஸ்பான்சர் பண்ணிடுங்க.
பண்ணிடுறேன், நான் பண்ணிடுறேன்.
ஓகே,
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இட்லி மீன் குழம்பு 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு அதில் ஆப்பராக ஒரு பிளேட்டு மத்தி மீன் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
நான் டெய்லி வந்து கேட்பேன்டா.
ஆனால் இது ஒரு நாள் தான். நீங்கள் டெய்லி வந்துட்டு
அதில் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எங்களை விட்டால் நாங்கள் ஒரு 2 மணி நேரம் அப்படி பொறுமையாக ஆறாம சாப்பிடுவோம். அவ்வளோ நேரம் உங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் போட்டோம்னு வைங்களேன், நீங்களே கடுப்பாயிருவீங்க. அதனால இதோட வீடியோ முடிச்சுக்கிருவோம். நன்றி, பாய்.